ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஒன்பதாம் திருமொழி மூன்றாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம். சுளைகொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளைகொண்ட பழங்கெழுமு திகழ்சோலை திருநறையூர் வளைகொண்ட வண்ணத்தன் பின்தோன்றன் மூவுலகோடு அலைவெண்ணை உண்டான் தன் அடியிணையே அடை நெஞ்சே. சுளைகொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளைகொண்ட பழங்கெழுமு திகழ்ச்சோலை திருநறையூர் வளைகொண்ட வண்ணத்தன் பின்தோன்றல் மூவுலகோடு அலைவெண்ணை உண்டான் தன் அடியிணையே அடை நெஞ்சே. சுளை கொண்ட பலங்கனிகள் அர்த்தம் ஆறுது பலாச்சொலான்னு சொல்கிறோம். சுளைகள் நிறைந்த பலா பலா பலாக்கனிகளின் பலா ம பலாப்பழத்தின் பலாப்பழங்களிலிருந்து தேன் பாய. கற்பனை பண்ணிக்கோங்க, அவ்வளோ முத்தி போயிடுத்து, அவ்வளோ பழுத்து போயிடுத்து, அதுலேருந்து தேன் பாயறதான். சுளை கொ சுளை கொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளை கொண்ட பழம் கெழுமு. கதலிகள்னா வாழை, வாழையுடன் நெருக்கமாக இருக்குது. திரை கொ திளை கொண்டன்னா நெருக்கிற நெருக்கமாக இருக்கிற பழங்கெழுமு. இது மாதிரி பலாப்பழம் வாழைப்பழம் இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற அப்படின்னு கெழுமுன்னா சேர்ந்து இருக்கிற திகழ் சோலை திருநறையூர். இது மாதிரியாக தேனை உகுக்கும் பலாக்கனிகளும் திரட்சியாக இருக்கிற வாழைப்பழங்களும் சேர்ந்திருக்கிற சோலைகளை உடைய திருநறையூர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சுளை கொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளை கொண்ட பழங்கெழுமு திகழ் சோலை திருநறையூர் வளை கொண்ட வண்ணத்தன் பின்தோன்றல். வளை கொண்ட வண்ணத்தன் பலராமனை சொல்கிறார். அவன் வெள்ளையாக இருப்பான், வெள்ளை நிறம் அவனுக்கு. ஆனால் வளை வளைனா வளை கொண்ட வண்ணம் வண்ணம் வெள்ளை, அந்த வண்ண நிறத்தில் வெள்ளை நிறத்தில் இருக்கிற பலராமன். வளை கொண்ட வண்ணன் வளை கொண்ட வண்ணத்தன் பின்தோன்றன் அவனுடைய தம்பி கிருஷ்ணனை சொல்கிறார். மூவுலகோடு அலை வெண்ணை உண்டான் தன் அடியிணையே அடை நெஞ்சே. அவன் மூ உலகங்களையும் முழுங்கினான். அதை மாத்திரம் இல்லை, அலை வெண்ணெய் உண்டான். அலை வெண்ணெய்னா அலைனா தயிர், தயிர் வெண்ணெய் இரண்டையும் சேர்த்து உண்ட அவனுடைய திருவடியே அடை நெஞ்சே. அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். வளை கொண்ட வண்ணத்தன் பின்தோன்ற மூவுலகோடு அலை வெண்ணெய் உண்டான் தன் அடியிணையே அடை நெஞ்சே. பாசுரம் பிடிக்கலாமா? சுளை கொண்ட பலங்கனிகள் தேன்பாய கதலிகளின் திளைகொண்ட பழங்கெழுமு திகழ்ச்சோலை திருநறையூர் வளைகொண்ட வண்ணத்தன் பின்தோன்றல் மூவுலகோடு அலைவெண்ணை உண்டான் தன் அடியிணையே அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய.